நாம் தமிழர் கட்சி சார்பாக நாளை மறுநாள் தண்ணீர் மாநாடு நடத்துறாங்க. திருவையாறு சட்டமன்ற தொகுதிக்குட்பட வரக்கூடிய கல்லணைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பூதலூர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஊரில் நடத்துறாங்க. அந்த தண்ணீர் மாநாடை பற்றி நம்ம பேசியாகணும். தண்ணீர் மாநாடு அவசியமா? பல பேர் கேலி கிண்டல், இதெல்லாம் இது தேவையா, இதெல்லாம் சீமான் எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்காரு, ஏங்க மக்கள் சார்ந்த விஷயத்தை பேசுறாங்க பரவாயில்ல, தண்ணீருக்கு போய் மாநாடு நடத்துவாங்களா? இன்னும் சில பேர் அறிவாக கேட்கறது, தண்ணீர் மாநாடு எப்படிங்கன்னா அந்த இடத்துல தண்ணி நிரப்பிட்டு தண்ணிக்குள்ள உட்காந்து பேசுவாங்களா, இல்லை தண்ணியில் நின்று பேசுவாங்களா அப்படின்னு அறிவாக கேட்குற மாதிரி நம்ம கேட்குறாங்க. சரி, இதை பற்றி கொஞ்சம் பேசி ஆகணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவுங்க. சிரிப்பதற்கல்ல சிந்திப்பதற்காக இந்த பதிவு. உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை சப்ஸ்கிரைப் பண்ண பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்லை தட்டுங்க, லைக்கை போட்டால் ஹைப்பை கொடுக்கணும், லைக்கை மட்டும் போட்டு போகக்கூடாது, சரியா? ம்
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
அடிப்படையிலே ஒரு கேள்வி, ஏதாவது மக்கள் பிரச்சனை பற்றி நம்ம பேசுகிறோம், போராடுறோம், மாநாடு போடுறோம் அப்படின்னா அது மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வாக இருக்கும். அதை பார்த்துட்டு சரி நாம் தமிழர் கட்சி மாற்றத்துக்கான கட்சி அப்படின்னு ஓட்டு போடுவாங்க. இப்படி செஞ்சால் தானே மக்கள் ஓட்டு போடுவாங்க. இப்போ ஏதோ ஒரு சமூகம் சார்ந்த ஒரு தலைவருக்கு போய் மாலை போடுறோம்னா அந்த சமூகத்துக்காரங்கன்னா ஓட்டு போடுவாங்க. ஒரு அறிக்கை விட்டோம்னா சமூக ரீதியான சிக்கல்களுக்கு வந்து அறிக்கை விட்டோம்னா அந்த சமூகத்து அந்த ஜாதிக்காரங்கன்னா நம்ம ஓட்டு போடுவாங்க. அப்படி தானே கவரணும் எல்லாத்தையும். அதை விட்டுவிட்டு மரங்களை மாநாடுங்கிறாப்புல, மலைகளின் மாநாடுங்கிறாப்புல, அப்புறம் வந்து ஆடு மாடுகளுக்கு மாநாடுங்கிறாப்புல, இப்போ தண்ணீர் மாநாடு போயிட்டாப்புல, அடுத்து கடலமா மாநாடு வேறு இருக்குது. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக பண்ணிட்டு திருப்பி இப்படி பழங்காலத்துக்கு கூட்டு போயிட்டு இருக்காரு, என்ன நினைச்சிட்டு இருக்காரு சீமான் அப்படின்னு அறிவார்ந்தவர்கள் போல சில தற்கொலைகள் வந்து நம்மளை பார்த்து கேள்வி இருக்கிறாங்க. உண்மையிலேயே ஆனால் சீமான் அவர்கள் செய்யக்கூடிய அரசியல் என்பது நம்ம தொடர்ச்சியாக சொல்லிட்டு தான் இருக்கோம். இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க நம்ம ஏதோ ஓட்டு போட்டானோ ஓட்டு போட்டனோ ஜெயிச்சிடணும் இதுக்காக மட்டுமே நாம் தமிழர் கட்சி இருக்கு அப்படின்னு இல்லை. முதல்ல புரிதலை ஏற்படுத்த வேண்டும். ஏன் சொல்றேன்னாங்க, நீங்க உதாரணத்துக்கு எல்லாமே நீ உதாரணத்துக்கு நாம் தமிழர் கட்சி நீங்க பொருத்தி பார்க்கலாம். மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் நிறைய எக்க மலைக்கும் மடுவுக்குமான வேறுபாடுகள் இருக்கும். அவருடைய புரிதலே இந்த கட்சியில் இருந்தோம்னா, இங்கே எந்த கட்சியில் திராவிட கட்சியில் இருக்கக்கூடியவருடைய புரிதலே இந்த கட்சியில் இருந்தோம்னா இந்த கட்சியிலேருந்து நமக்கு ஏதாவது வருமானம் வருதா, இந்த கட்சியை வச்சு தான் சம்பாதிக்கிறோமா அப்படின்ட்டு இருப்பான். ஆனால் நாம் தமிழர் கட்சியில் இருந்தால் ஐயோ பாவம் மக்கள் கஷ்டப்படுறாங்களே, ஐயோ விலங்குகள் கஷ்டப்படுது, ஐயோ பறவைகள் கஷ்டப்படுது, பறவைகள் சாகுது, தண்ணி இல்லையே, ஊர் இல்லையே, ஊரில் விவசாயம் விவசாயம் இல்லையே, மழைகள் இல்லையே, இந்த மாதிரி இயற்கை சார்ந்து மக்கள் சார்ந்து மண் சார்ந்து சிந்திக்கக்கூடிய மட்டும்தான் நாம் தமிழர் கட்சியில் இருப்பான். சரி, புதுசாக கட்சியில் சேரானா கூட அவனுக்கு எந்த எந்த புரிதலும் இல்லாமல் இருந்தாலும் இதெல்லாம் பார்க்கும்போது அவனுக்கு வந்துடும், மக்கள் கஷ்டப்படுறாங்க, விவசாயம் இல்லை, இங்கே வழக்கொள்ளைகள் அடிச்சுட்டே இருக்காங்க, இங்கே இருக்கிற நிறுவனங்கள் செயற்கை கழிவுகளை வந்து கொட்டுது விவசாய நிலங்களில், மக்கள் போராடிட்டே இருக்காங்க. அப்போ இதற்காக நம்ம ஏதாவது அரசியல் பண்ணணுங்கிற ஒரு புரிதல் இனிமேல் வரக்கூடிய கட்சிக்காரங்களுக்கு, இனிமேல் கட்சியில் சேரக்கூடியவர்களுக்கு, புதிதாக எந்த ஒரு புரிதலும் இல்லாமலும் கட்சியில் வந்து சேரக்கூடியவர்களுக்கு இயற்கையாக வந்துடும்.
அந்த ஐடியாலஜியில் தான் நாம் தமிழ் கட்சி ஆரம்பத்திலிருந்தே எப்படி வளர்க்கப்படுகிறதோ இப்படி தான். நாம் தமிழ் கட்சிக்காரன் என்றாலே கட்சியில் உறுதியோடு இருக்கான் அப்படின்னாலே அவன் மக்கள் சார்ந்து சிந்திக்கக்கூடிய நபராக தான் இருப்பான். உண்மையிலே அப்படி தான் இருப்பான். அப்படி தான் நான் சீமான் அவர்கள் வளர்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் அந்த விஷயத்தில் பாருங்கள், ஓட்டு போடணுன்றக்காண்டி நம்ம அரசியல் செய்யலை, இங்கே விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி விட்டாலே அவர்கள் வந்து தேடி வர்றது நாம் தமிழ் கட்சியாக தான் இருக்கும். இந்த மண்ணிற்கும் மக்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, நீ வாழக்கூடிய நிலைமை அது வாழ தகுதியற்ற நிலமாக மாறிட்டு இருக்குங்கிற ஒரு புரிதலை ஏற்படுத்திட்டோம்னா யாரை தேடி வருவாங்க? நாம் தமிழர் கட்சி தேடி தான் வருவாங்க. இப்போ வரைக்கும் மக்களுக்கு புரிதலே இல்லை. ஓ காசு வாங்குறோமா ஓட்ட போகிறோமா ஜெயிக்கிறானா அப்படின்னு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு நம்ம என்ன புரிதல் ஏற்படுத்தணும்னா, உங்களுடைய வாழ்வியலே கேள்விக்குறியாயிரும். உன்னோட வீடுக்கு அருகாமையிலே தொழிற்சாலை கட்டுவாங்க, உன் விவசாய நிலங்களை பறிப்பாங்க விமான நிலையம் கட்டணும்னு, சோத்துக்கு வழிதான் சிங்கடிப்படா, விவசாயத்துடைய அருமை என்னங்கிறது நாங்கள் வந்தால் தான் புரியும் அப்படிங்கிறத இது போல மாநாடுகள், மரங்களுடைய மாநாடு, மரங்கள் மாநாடு எதுக்கு, மரங்களுடைய தேவை என்னங்கிறத வச்சு நம்ம பேசுகிறோம். இப்போ அடுத்து கடலம்மா மாநாடு போடுறோம், அதுக்கப்புறம் அதை பேசிக்கிறோம். இப்போ ஆடு மாடுகளின் மாநாடு சில பேர் கேலி பொருளாக்குறாங்க. சரி சும்மா தலைப்பு வச்சுட்டு பேசிருக்கலாம்ல, எதுக்கு ஆடு மாடுகளை கூட்டு சீமான் வந்து கட்டி நிறுத்துறாரு அப்படின்னு. அப்படி நிறுத்துறதுனால தான் அவங்க கவர் பண்ணி பெரிய செய்தியை மாத்துறாங்க. செய்தியை மாத்துறதுக்காக தான் நாங்கள் இப்படி போடுறோம். ஒரு கவன ஈர்ப்பு தான், அது கூட தெரியாத தற்கொலை வச்சு நம்ம என்ன பண்ணுறது சொல்லுங்க. இப்போ நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் பல வருஷமா கட்சி ஆரம்பிச்ச காலகட்டத்தில் வந்து இதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் யாருமே இது பெருசாக எடுத்துக்கல, பேசப்பட பொருளாக மாற்றல. ஆனால் இப்போ குறிப்பிட்டு ஒவ்வொரு விஷயத்துக்கும் இயற்கை சார்ந்த விடயங்களுக்கு வந்து நம்ம தனித்தனியாக மாநாடு போட்டு நம்ம பேசும்போது அண்ணன் சீமான் அவர்கள் அதுக்கு அது சார்ந்து பேசும்போது தான் கவனம் பெறுது, கவன ஈர்ப்பு. நமக்கு என்னங்க இருக்கு? காசு இருக்கா? ஓட்டுக்கு பணம் கொடுத்து ஜெயிக்கிற காசு இருக்கா? ஒன்றுமே ஒரு இலவும் இல்லை. அப்போது நாங்கள் வந்தோம்னா இதை நம்ம காப்பாற்றுவோம், நாங்கள் வந்தோம்னா இயற்கை வளத்தை நாங்கள் காப்பாற்றுவோம், நாங்கள் வந்தோம்னா தண்ணீரை சேமிப்போம், நாங்கள் வந்தோம்னா தண்ணீர் விற்பனைக்கு இல்லை. thenneer maanaadu எதுக்கு? தண்ணியை வைத்து நடக்கக்கூடிய அரசியல் என்ன? அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய கார்பரேட் முதலாளிகள் என்னென்ன செய்கிறாங்க? அவன் வந்து காசு வாங்கிட்டு தேர்தல் பத்திரத்தின் மூலமாக காசு வாங்கி இந்த நாய்கள் என்ன செய்கிறாங்க? யார் காசு வாங்கக்கூடிய இந்த நாய்கள் இருக்காங்க அவங்க என்ன செய்கிறாங்க? எவன் வாங்குறான் அப்படின்ட்டு இந்த அரசியல் இருக்குல்ல. ஏன்னா நம்ம விவசாயத்துக்கு நம்ம தண்ணி இல்லை, போர் போட்டால் தண்ணி வர மாட்டேங்குது. ஆனால் எல்லா ஊர்லையுமே சிறு குறு தனியார் முதலாளிகள் இருக்காங்க, எல்லா ஊர்லையுமே எல்லா ஊர்லையுமே வித்துட்டு இருக்காங்க. அது தரமான குடிநீரா? அது தரமாக இருக்கா? அவங்களுக்கு மட்டும் எப்படா கிடைக்குது? நம்ம போர் போட்டால் தண்ணி வரல, ஆனால் அவனுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டே இருக்கான், எப்பவுமே எடுத்துக்கிட்டு இருக்கான், எப்பவும் வித்துக்கிட்டே இருக்கான். அரசாங்கம் வேடிக்கை பார்த்துட்டே இருக்கு. அப்போ காசு வாங்கி தான் செயல்படுது அரசாங்கம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருமா வராது அடிப்படையிலேயே. அப்போ இதை அம்பலப்படுத்தி மக்களுக்கு புரிதல் ஏற்படுத்தி இதை எல்லாத்தையும் மாத்திரம்னா யார் வந்தால் மாற்றுவாங்க அப்படிங்கிற ஒரு தெளிவை ஏற்படுத்த வேண்டிய தேவை நமக்கு இருக்குது, ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய தேவை நமக்கு இருக்குது. அதனால இது போல் இயற்கை சார்ந்த மாநாடுகளை போடுறோம். அதுதான் தண்ணீர் மாநாடு. அந்த தண்ணீர் மாநாடு சீமான் அவர்கள் இந்த தண்ணீரை வைத்து நடக்கக்கூடிய அரசியல் என்ன, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பெரிய உலக அரசியலே அடங்கி இருக்கு, அத்தனையுமே பேச போறாங்க நான் சீமான் அவர்கள். அதற்காக தான் அப்போ அந்த நிகழ்ச்சியில் மிகப்பெரிய அளவுக்கு பிரம்மாண்டமாக தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல் அந்த மாநாட்டில் நாளை மறுநாள் நடக்க நடக்கக்கூடிய அந்த மாநாட்டில் சனிக்கிழமை நடக்க இருக்கக்கூடிய அந்த மாநாட்டில் சோழ மண்டலத்துக்கு உட்பட்ட வேட்பாளர்களை அண்ணன் சீமான் அவர்கள் அறிவிக்கப் போவதாக நமக்கு செய்திகள் வந்திருக்கு.
மகிழ்ச்சி. எல்லா கட்சியும் தேர்தல் சமயத்தில் அந்த தேர்தல் நெருங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான், ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் தேர்தல் தேதி அறிவிக்க போகிறாங்களா, அதுக்கு முன்னாடி வரைக்குமே கூட்டணி பேரம் பேசுவாங்க. யார் எவன் கூட போவாங்க எனக்கு தெரியாது, எதுவுமே தெரியாது. திடீர்னு போயிடுவான் ஒருத்தன் கூட. அது எல்லாமே அப்படி தான் வச்சுக்கோங்களேன். சீட்டுகளுக்கும் நோட்டுகளுக்கும் பேரம் வச்சுருப்பாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் வேட்பாளரை அறிவித்து களப்பணி பண்ணிட்டு இருக்காங்க. இது போல மாநாடுகள் மூலமாக ஏங்க சும்மா வேட்பாளர் அறிமுகம் கூட்டம்னு போட்டு பேசுறதுக்கு இது போல மக்கள் சார்ந்த போராட்டங்களை முன்னெடுத்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி இதன் மூலமாக நமக்கு விழக்கூடிய வாக்கு என்னைக்கு நம்ம மட்டுமே நம்ம தான் இருக்கும். சும்மா ஒரு ஒரு மாயையை காட்டி விழக்கூடிய வாக்கு இருக்குல்ல, அது நம்மகிட்ட இருக்காது. ஆனால் இது மாதிரி புரிதலான வாக்குகள் இருக்குல்ல, நம்மளை புரிஞ்சுக்கிட்டு எதுக்கு சீமானுக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற புரிதலோடு நமக்கு வாக்கு செலுத்தக்கூடிய நபர்கள் இருக்காங்களா, என்னைக்குமே நமக்கு தான் போடுவான், நம்மள்ட்ட எங்கேயும் போக மாட்டான். அப்போ அந்த புரிதலை ஏற்படுத்தக்கூடிய வேலையை தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். தண்ணீர் மாநாடு மிக சிறப்பாக அதற்கான வேலை நடந்துட்டு இருக்கு. உறவுகளே, யாரெல்லாம் எப்படி வரணும் என்ன எங்கிட்டு வரணும்னு தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள். அதோடைய முழு பதிவாகவே நம்ம போட்டிருக்கோம். எப்படி வரணும், எங்கிட்ட வந்தால் எங்கிட்ட போக முடியும், அந்த அந்த தண்ணீர் மாநாடு நடக்கக்கூடிய நிகழ்ச்சி நடக்கக்கூடிய அந்த இடத்துக்கு எப்படி வர்றது அப்படிங்கிறத போட்டிருக்கோம். அண்ணன் மணி செந்தில் அவர்கள் வந்து ஒரு கட்டுரை எழுதியிருந்தாங்க. அந்த கட்டுரையிலேருந்து எடுத்து அப்படியே கோர்த்து விட்ருக்கோம். உறவுகளே பாருங்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். இந்த மண்ணிற்கும் மக்களுக்கும் தேவையான ஒரு கட்சியாக யார் இருக்காங்கிறத நீங்களே சொல்லுங்கள். இதுக்கெல்லாம் மாநாடு போட்டால் நாங்கள் ஓட்டு போட்டுருமானா போடாதடா நாயே, போ, எவனுக்கா போடு. அடுத்த அஞ்சு வருஷம் திமுக வந்து அவனுக்கு செய்வான் வச்சு ஐயோ அம்மானு கதைட்டு நம்ம வேண்டிய நம்மகிட்ட வர வேண்டியது. இப்போ நம்ம பார்த்தோம்னா இப்போ இணையதளத்துலாம் பல பேர் நமக்கு பிரச்சனை பிரச்சனை நம்மகிட்ட வந்து சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் இது பிரச்சனையாக இருக்குது, எங்கள் ஊரில் அது பிரச்சனையாக இருக்குன்னு. நம்மளும் மனுஷன்தான், நமக்குன்னு பத்து கை இல்லை, ஃபோர் ஆர்ம்ஸா நம்ம நாலு கை வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு சொல்லுங்கள். இல்லை நம்ம வந்து அவஞ்சர்ஸா ஏதோ பிரச்சனை போய் காப்பாற்றுருக்கு. நம்மளும் மனுஷங்க தான், நமக்கு குடும்பம் இருக்குது, நமக்கு வாழ்வியல் இருக்குது, எல்லாமே இருக்குது, நமக்கு தனிப்பட்ட விதத்தில் பிரச்சனைகள் இருக்குது, பொருளாதார சிக்கல் இருக்குது, எல்லாத்துக்கும் எல்லாமே இருக்குது. இப்போது இப்போ நான் நல்லா நினைக்கிறேன், ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கு போய் அந்த இடத்துல எப்படி தயார் பண்ணுறாங்க, ஏதாவது ஒரு மாநாடு நடக்குதுன்னா அந்த மாநாட்டை அந்த ஏற்பாடுகள் எப்படி பண்ணுறாங்க. ஏன்னா நிகழ்ச்சி அண்ணன் சீமான் அவர்கள் பேசும்போது அண்ணன் சீமான் அவர்கள் பேசக்கூடிய விஷயங்கள் தெரியும், அவங்க பேசக்கூடிய கருத்துக்கள் உங்களுக்கு தெரியும். ஆனால் அதை செய்ய ஏற்பாடு செய்யக்கூடியவர்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ஒரு கட்சிக்காரன் நாம் தமிழர் கட்சிக்காரன் ஒவ்வொரு ரூபாயும் எவ்வளோ கஷ்டப்பட்டு சேர்க்குறாங்க. அப்போ அந்த விஷயத்தெல்லாம் எப்படி ஏற்பாடு நடக்குது, சும்மா பேக்கேஜ் மாதிரி ஒரு நிறுவனத்தில் கொடுத்துட்டு இருந்தா பார்த்துக்கப்பா அப்படின்னு போ போகாமல் கூடயே நின்று நீ யார் பெரிய பேச்சாளர் நினைக்கிறீங்களோ, யார் இவரெல்லாம் பெரிய அண்ணன் பெரிய வழக்கறிஞர் பெரிய கோடீஸ்வரர் இருப்பாரோ அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அவங்க இறங்கி போஸ்ட் ஓட்டுவாங்க, அவங்க இறங்கி அந்த கட்டை கட்டிட்டு இருப்பாங்க, பதாகை ஒட்டிட்டு இருப்பாங்க. இவ்வளவு கடினமான வேலைகளே அவங்க தான் பார்ப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு வெளியே தெரியும். நீங்கள் நினைப்பீங்க தென்னகம் விஷ்ணுக்கு வந்து லட்ச லட்சமாக காசு வரும் சேனலில் இருந்து, அதான் இதாக இருக்காங்க அப்படின்னு நினைப்பீங்க. கிளியறது நமக்கு தானே தெரியும். என்ன நினைப்பாங்க, நாம் தமிழர் கட்சியில இருந்தால் நல்லா காசு வரும்னு, கேஸ் தாண்டா வருது, எங்கடா காசு வருது அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா நாம் தமிழ் கட்சிக்காரருடைய உழைப்பு என்னென்னங்கிறத வந்து நம்மளே போய் விளாக் மாதிரி போட்டு அப்படி எடுத்து காட்டலான்னு ஒரு ஆசை தான் செய்வோம். இன்றைக்கு இல்லைனாலும் இனி வரக்கூடிய காலத்தில் அடுத்தது தொடர்ச்சியாக பண்ணுவோம். கிட்டக்க இருந்தால் போயிடலாம். இப்போ தண்ணீர் மாநாடு நடக்குது. அடுத்து பார்த்தோம்னா கடலம்மா மாநாடு. அடுத்த நான் சீமான் அவர்கள் திருநெல்வேலியில் வந்து தூத்துக்குடியில் கட கடலம்மா மாநாடு. அடுத்த நான் சீமான் அவர்களே மறுபடியும் ஏற்கனவே உங்களுக்கு தெரியுமில்ல, மலையில் ஏறி ஆடு மாடுகள் மேய்க்கக்கூடிய அந்த போராட்டம். அதே போல் திருப்பி இப்போ கன்னியாகுமரி நடக்கிறதுக்கு, அப்புறம் வந்து இந்த எஸ்ஐஆருக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் இருக்குது. தொடர்ச்சியான நிகழ்ச்சிகள். அடுத்த இந்த மாதத்தில் இருபத்தேழாம் தேதி மாவீரர் நாள் வந்துடும். அப்புறம் இருபத்தாறாம் தேதி பார்த்தீங்கன்னா தலைவர் பிறந்த நாள். சுற்றிக்கிட்டே இருக்காங்க அண்ணன் சீமான் அவர்கள், வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? அவருக்கு ஈடு கொடுத்து ஓட முடியல. ஏதாவது நம்மளால் முடிஞ்சதை ஏதாவது செய்வோம். அவருக்கு ஓத்திரியமாக இருக்கிற ஏதாவது ஏதாவது சின்ன உதவி, தடக்கெல்லாம் இருக்காமல் ஒரு படிக்கெல்லாம் இருப்போமேனு சின்ன சின்ன உதவிகள் நம்ம செய்வோமே. அது மாதிரி எங்களால் முடிஞ்ச சின்ன உதவியை கட்சியுடைய கட்சிக்காக நீங்கள் ஏதாவது பண்ணுங்கள். ஒரு பொருளாதார ரீதியாக இருக்கலாம், இல்லை நீங்களே வந்து கலந்துக்கிறதா இருக்கலாம். நிறையா இருக்குங்க, நிறையா உதவிகள் தேவைப்படுது. நம்ம ஒன்றும் ஆளுங்கட்சியிலேருந்து காசு வாங்கிட்டு எதிர்கட்சிக்காரனை காசு வாங்கிட்டு இவனை திட்டணும் அவனை திட்டு அவனை திட்டு இவனை திட்டு இந்த கூலிப்படை போல் நம்ம செயல்படலை. நீங்கள் யூடியூபர்ஸ் பல பேர் இருக்கான், அத்தனை பேர் தான் பண்ணுறான். ஒரு நிறுவனத்துக்கு பின்னாடி இருந்து காசு வாங்கிட்டு அப்படி அவனை அடிக்கணும், கூலிப்படை போல் மொத்தமாக போய் அடிப்பான். அப்படி நம்ம இயங்கலை. உணர்வால் கட்டமைக்கப்பட்ட கூட்டம் தான் இது. உங்களால் என்ன பண்ண முடியும் அந்த கட்சிக்கு? நீங்கள் வந்து களத்தில் நிற்க முடியுமா நில்லுங்க. ஒரு இணையதளத்தில் ஒரு ஒரு பதிவை வந்து பகிர முடியுமா பகிருங்க. ஒரு சின்ன அண்ணன் சீமான் அவர்கள் பேசக்கூடிய ஒரு ஒரு பேச்சை ஸ்டேட்டஸில் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைக்க முடியுமா வைங்க. இல்லை என்னால் பொருளாதார உதவி கொடுக்க முடியுமா கொடுங்க. ஏதாவது ஒன்று பண்ணுங்கிறேன் நான். கட்சிக்காக இனத்திற்காக ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருங்க. அப்படி தான் இந்த கட்சி வளர்ந்தது, வளர்ந்து கொண்டிருக்கிறது, வளர்க்க முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு செயல்படுகிற உறவுகள் என்று இந்த காணொலி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நிதி உதவி கேட்டிருந்தாங்க, அதுவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் போயிட்டு அவர் அண்ணன் செந்தில்நாதன் அவருடைய அதோடைய அக்கௌண்ட் நம்பர்லாம் கொடுத்துருக்கு, பாருங்கள். பார்த்து உங்களால் முடிஞ்ச முடிஞ்ச உதவியை தண்ணீர் மாநாட்டுக்கு செய்யுங்க. நன்றி, வணக்கம் உறவுகளே.